அண்ணாமலையாருக்கு திருக்குடை வழங்கும் வைபவம். இந்த வைபவத்திலே ஆன்மீக உலகிலே இந்து ஐயா ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, வாகனத்தை ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. மரியாதை செய்யப்படுது, உபயதார் மரியாதை செய்யப்படுது. இந்து ஆன்மீக வரலாற்றிலே முதன்முறையாக அண்ணாமலையாருக்கு கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு தேசிய இந்து திருக்கோயில் கூட்டமைப்பின் சார்பாக பதினாறு அடியிலான திருக்குடையானது இங்கிருந்து ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு நாளை மாலை நான்கு மணி அளவில் தேசிய இந்து திருக்கோயில் கூட்டமைப்பின் சார்பாக அண்ணாமலையாருக்கு சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றது. இந்த வைபவத்தில் தேசிய செயலாளர் தேசிய இந்து திருக்கோயில் கூட்டமைப்பு திரு ஜெயராம் ரெட்டியார் அவர்களின் ஏற்பாட்டில் கைலாய வாத்தியங்கள் முழங்க கைலாய வாத்தியங்கள் முழங்க எப்படி கைலாயத்தில் இருக்குமோ அதே போன்று இதோ தாம்பரம் நகரத்திலே தாம்பரம் நகரத்திலே அண்ணாமலையார், தாம்பரத்தில் அண்ணாமலையார். போலீஸ் நோட் பண்றாங்க. அண்ணா அண்ணாமலையாருக்கு எல்லாரும் சொல்லுங்க, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு. தேசிய இந்து திருக்கோயில் கூட்டமைப்பின் சார்பாக திருக்கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு தேசிய செயலாளர் திரு ஜெயராம் ரெட்டியார் அவர்களின் ஏற்பாட்டில் கைலாய வாத்தியங்களுடன் இதோ தாம்பரம் மாநகரத்திலே அண்ணாமலையார் அண்ணாமலையார் உங்களுக்காக திரு குடை வடிவமாக, ருத்ராட்ச லிங்க வடிவமாக, ஆயிரத்தி எட்டு ருத்ராட்ச ருத்ராட்சத்தில் ருத்ராட்ச லிங்கமாக கொல்லிமலை சித்தர் அகோரி மணி அவர்களின் சித்தர் பீடத்திலிருந்து கருங்காலி லிங்கமாக இதோ உங்களிடத்திலே தாம்பரத்திலே காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். நினைத்தாலே முக்தி பெறும் அண்ணாமலையார். தாய்மார்கள் எல்லாம் தீப திருவிழா அன்னைக்கு போக முடியாது, உங்களுக்காகவே காட்சி கொடுக்க திருக்குடை வடிவாக இதோ பதினாறு அடியிலே இந்து ஆன்மீக உலகிலே முதல் முறையாக பதினாறு அடியிலே திருக்குடை அண்ணாமலையாருக்கு தேசிய இந்து திருக்கோயில் கூட்டமைப்பின் சார்பாக கொடுக்கப்படுகின்றது. இன்றைய நிகழ்ச்சியில் தாம்பரம் எல்லையிலே தாம்பரத்திலிருந்து ஆன்மீக வள்ளல் தேசிய செயலாளர் இந்து தேசிய திருக்கோவில் கூட்டமைப்பு திரு ஜெயராம் ரெட்டியார் அவர்களின் ஏற்பாட்டில் கைலாய வாத்தியங்களுடன் இது இதோ உங்களுக்காக உங்கள் இல்லங்களை நாடி உங்கள் நகரிலே வந்து கொண்டிருக்கின்றார் அண்ணாமலையார். அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையானுக்கு, அண்ணாமலையானுக்கு, உண்ணாமலை அம்மைக்கு. இந்த ஊர்வலமானது இதோ அப்படியே நடந்து சென்று சண்முகம் சாலை வழியாக அருள்மிகு செல்வவிநாயகர் மற்றும் கோதண்டராமர் ஆலயத்தில் சென்று நிறைவடைந்து அங்கு மகா தீபாராதனை முடிந்தவுடன் தேசிய செயலாளர் இந்து தேசிய தேசிய இந்து திருக்கோயில் கூட்டமைப்பின் தேசிய செயலாளர் திரு ஜெயராம் ரெட்டியார் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மாபெரும் அன்னதான நிகழ்ச்சியில் அனைத்து சிவனடியார்களும் ஆன்மீக அன்பரும் கலந்து கொள்ளுமாறு அனைவரும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இந்து ஆன்மீக உலகிலே முதன் முறையாக இந்து தேசிய தேசிய இந்து திருக்கோயில் கூட்டமைப்பின் சார்பாக பதினாறு அடியிலே, இதுவரைக்கும் எப்பவுமே எந்த கோயிலையுமே கொடுத்தது கிடையாது. பதினாறு அடியிலே திருக்குடை. இந்த திருக்குடையை நீங்க பிரிச்சு வைக்கலாம். போதுமான இடவசதி இல்லாத காரணத்தினால் இந்த வாகனத்திலே ருத்ராட்ச லிங்கத்தின் அருகிலே இதோ உங்களுடைய பார்வைக்காக கார்த்திகை தீப திருவிழா அன்று அண்ணாமலையாருக்காக அங்கே பயன்படுத்துகின்ற அந்த திருக்குடையானது இதோ இந்த இடத்திலே உங்கள் பார்வைக்காக. அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலையாருக்கு. நினைத்தாலே முக்தி தரும் அண்ணாமலை. ஒரு முறை நினைச்சாலே போதும், அண்ணாமலையார் நம்மளை பார்த்துக்குவார். அப்படிப்பட்ட அண்ணாமலையார் இப்போது தாம்பரத்தில், தாம்பரத்தில் அண்ணாமலையார். அண்ணாமலையார் உங்களுக்காக இதோ திருக்குடை வடிவாக ருத்ராட்ச லிங்கம் வடி.